வர சொன்னீங்களே டாக்டர்.
ஆமா சக்தி, சில விஷயங்களை உங்ககிட்ட பேசணும். அதுக்கு முன்னாடி மௌலியை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்.
அவரை பத்தி தான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிட்டேனே
சொன்னீங்க சக்தி, நானும் சில விஷயங்களை கேள்விப்பட்டேன். ஒரு கொலைகேசுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்களா? அவர் தான் பண்ணியிருக்காருங்கிறதுக்கு சாட்சி இருக்காமே.
டாக்டர். அதுக்கும் இப்ப நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு டாக்டர்?
சம்பந்தம் இல்ல சக்தி, ஆனா ஒரு கொலை கைதிக்காக.
ப்ளீஸ் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவர் ஜெயில இருக்காருங்கிற விஷயத்த நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன். அது பொய்யான வழக்குன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அப்புறமும் இதை பத்தி கேட்டா எப்படி டாக்டர்? டாக்டர், நான் பொய் சொல்றவ கிடையாது. பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு இல்ல. சில விஷயங்களை மறக்கணும்னு நினைச்சாலும் ஏதோ ஒரு வகையில மறுபடியும் மறுபடியும் நினைக்க வச்சிருது. என் கணவரும் சரி, என் அண்ணனும் சரி, ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா பழகினவங்க தான். அந்த பழக்கத்தால பெண் கொடுத்து பெண் எடுத்து எங்க கல்யாணமும் நடந்தது. என் வீட்டுக்காரர் பெரிய பிசினஸ் மேனா இருந்தாரு. ஆனா என் அண்ணனுக்கு வேலை எதுவும் இல்லை. இந்த சூழ்நிலையில தான் பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று கோயம்புத்தூர்ல இருந்து என் வீட்டுக்காரருக்கு வந்தது. அது என் அண்ணனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சாரு. அதுக்காக அவரும் என் அண்ணனும் கோயம்புத்தூர் போனாங்க. அங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் என் அண்ணனை ஆபீஸ்ல விட்டுட்டு என் வீட்டுக்காரர் தனியா போயிட்டு இருக்கும் போதுதான் அப்படி ஒரு சம்பவமே நடந்தது. யாரு என்ன எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னு எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனா என் வீட்டுக்காரரை கொல்லணும், அதே நேரத்துல என் அண்ணனையும் மாட்ட வைக்கணுங்கிறது தான் அவங்களோட நோக்கமே. நீங்க சொன்ன மாதிரி சில சாட்சிகள் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருமே செட்டப் பண்ணவங்க தான். விசாரணைன்னு வரும்போது எல்லா உண்மைகளும் வெளிச்சத்துக்கு வந்துரும். உங்களுக்கும் உங்க ஹாஸ்பிட்டலுக்கும் எந்த கெட்ட பேரும் வரா மாதிரி நாங்க நடந்துக்க மாட்டோம். ப்ளீஸ் நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க
இல்ல சக்தி, உங்களுக்கே தெரியும் இது எவ்வளவு ரகசியமான விஷயம்னு. அது பப்ளிசிட்டி ஆயிடக்கூடாது. சக்தி, இப்பெல்லாம் ஒரு விஷயம் நடக்குது தெரியுமா? முதல்ல ஒரு தப்பான விஷயம் எங்கேயோ நடக்குதுன்னா அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா இப்ப அப்படி இல்ல. அவங்க பாக்குறத அப்படியே வீடியோ எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிடுறாங்க. அதிகாரிங்க கூட அதை சாதாரணமா விடுறது இல்ல. வாட்ஸ்அப்ப பார்த்த உடனே ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிடறாங்க. அதனாலதான் சொல்றேன், நாம எந்த தப்பும் பண்ணிடக்கூடாதுன்னு.
டாக்டர். இதுல எந்த தப்புமே வராது டாக்டர். இது தாய்மை அடைய முடியாத ஒரு பெண்ணோட ஏக்கம்.
சரி சக்தி, ஏதோ என் மனசுல தோணுச்சு அதான் சொன்னேன். சரோகேட் மதுரை ஒருத்தங்களை செலக்ட் பண்ணிருக்கோம். அந்த பொண்ணுகிட்ட பேசினேன், அவங்க நம்ம கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு நீங்க நாலு லட்சம் ரூபாய் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம குழந்தை கருத்தரிக்கிற நாள்ல இருந்து டெலிவரி ஆகிற வரைக்கும் எல்லா செலவையும் நீங்க தான் ஏத்துக்கணும்.
டாக்டர், நான் தான் பணத்தை பத்தி எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொன்னனே.
சொல்ல வேண்டியது என் கடமை இல்லையா? பராமரிப்பையெல்லாம் நாங்களே பாத்துக்குவோம். நாங்க கேட்கும் போது பணம் கொடுத்தா போதும்.
சரிங்க டாக்டர், நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்க அதை அப்படியே செஞ்சிடறோம்.
சரி சக்தி, மறுபடியும் ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். எந்த சூழ்நிலையிலையும் குழந்தை பெத்துக்கு போற பொண்ணை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணக்கூடாது.
நிச்சயமா டாக்டர். சரிங்க டாக்டர், அப்ப நான் கிளம்புறேன்.
சரிம்மா, Okay.
Thank you doctor.
இப்ப வரைக்கும் எல்லாமே நல்லா தானே போயிட்டு இருக்கு? ம், ஓகே சரி. ஆனா இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கணும். வெளியே யாருக்காவது தெரிஞ்சா எல்லா காரியமும் கெட்டு போயிடும். Okay, I call you back. Okay, bye.
என்ன தமயந்தி, போன்ல கல்கியா?
இல்ல, இது வேற. அது உங்களுக்கு தெரிய வேண்டாம்.
அப்படி என்ன எனக்கு தெரியாத ரகசியம்?
ரகசியம்தான் அது, இப்ப உங்களுக்கு வேண்டாம். நேரம் வரும்போது நானே சொல்றேன்.
ஆ, அப்படித்தான் வெளியில தெரியக்கூடாதுன்னு மறைச்சு மறைச்சு ஏதாவது ஒன்று செய்வ. அப்புறம் மாட்டிட்டு முடிக்கிறப்போ என்கிட்டயே வந்து ஐடியா கேட்ப. இதெல்லாம் சகஜமா நடக்கிறது தானே.
ம், இது வரைக்கும் அப்படி இருந்திருக்கலாம். இனிமே அப்படி இருக்க மாட்டேன்.
ஓகே, எனக்கு தெரியாம ஏதோ ஒரு விஷயம் செய்யற, மாட்டிக்காம நல்லபடியா செஞ்சா சரிதான். ஆமா, மங்களத்தை எங்க ஆளை காணோம், வெளியே அனுப்பியிருக்கியா?
வெளியில இல்ல, வீட்டை விட்டே அனுப்பிட்டேன். இனிமே அந்த மங்களம் நமக்கு வேணாம்.
ஆ, அதான பார்த்தேன், ஏதாவது ஒரு இடத்துல நீ சறுக்கணுமே.
என்ன சொல்றீங்க?
தமயந்தி, கண்ணுக்கு தெரிஞ்சாதான் எதிரிகள் கிடையாது, கண்ணுக்கு தெரியாமலும் எதிரிகள் இருப்பாங்க. இதுல மங்களம் நான் சொன்னதுல ரெண்டாவது வகை.
அப்போ மங்களம் எதிரியா?
ஆமா, பின்ன நம்ம ரகசியங்கள் எல்லாமே தெரிஞ்சவளாச்சே அவ. அவளை போய் வெளியில அனுப்பியிருக்க. வெளியில போய் மத்தவங்க கிட்டலாம் நம்ம ரகசியத்தை சொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம்? இதை பாரு தமயந்தி, மங்களம் மாதிரி ஆளுங்களெல்லாம் ஒண்ணு க்ளோஸ் பண்ணிடணும், இல்ல அவங்களுக்கு வேண்டிய சலுகைகள்லாம் கொடுத்து நம்ம கூடவே வச்சுக்கணும். அப்பதான் நமக்கு அவங்க விசுவாசமா இருப்பாங்க. இவ்வளவு நாள் மங்களம் அப்படித்தானே இருந்தா, அவளை போய் திடீர்னு வெளியில அனுப்பிட்டியே.
நீங்க மங்களத்தை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. அவங்க என்னைக்குமே எனக்கு எதிரா போக மாட்டாங்க. என்னை விட்டு மங்களம் போறது இது முதல் தடவை இல்ல. ஏற்கனவே அவங்கள போக சொல்லிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க ஆதரவு இல்லாம தவிச்சப்பதான் அவங்கள உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டேன்.
மங்களத்தினால எப்பவும் நமக்கு ஆபத்து வராது. இது வரைக்கும் நான் பண்ண முயற்சியில வீணா போயிடுச்சு. ஆனா இப்ப அப்படி இல்ல. இது மட்டும் சரியா வந்துடுச்சுன்னா ஒட்டு மொத்த ராஜாங்கமும் எனக்கே வந்துரும். தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்துல மட்டும் தலையிடாதீங்க பிளீஸ்.
ம், ஓகே ஓகே. எனக்கும் ரேஷ்மிக்கும் எந்த பாதிப்பும் வராம இருந்தா சரி.
ம்.
பாய்.
Sondha Bandham ஆனந்தம், சொந்த பந்தம் ஆனந்தம்.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், வேறு எதுவும் வேணுமா?
இல்ல, எதுவும் வேண்டாம்.
ஓகே.
சக்தி, செல்போன்ல வீடியோ இல்லைன்றதுக்காக மங்களம் சொன்னதெல்லாம் பொய்ன்னு நினைச்சிடக்கூடாது. அவ சொன்னதுலயும் உண்மை இருக்கலாம்.
ம் சரவணன், மங்களத்தை பத்தி தெரியாம பேசுறீங்க. எந்த இடத்துல என்ன ஆதாயம் கிடைக்குன்னு பாக்குறவ அவ. அதுக்கு தகுந்த மாதிரி அங்க இருக்கிறவங்கள மாத்திடுவா. உதாரணத்துக்கு எங்க அம்மாவே இருக்காங்க. மங்களத்தால எவ்வளவோ ஆபத்துகள் வந்திருக்கு. அர்ச்சனாவை கொல்றதுக்காக விஷமே வச்சவ அவ. அதுக்காக அவளை மட்டும் இல்லாம எங்க அம்மாவையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க சரவணன். அப்பெல்லாம் மங்களத்து மேல எவ்வளவு கோவப்பட்டாங்க தெரியுமா எங்க அம்மா? அதுக்கப்புறமா பார்த்தா மங்களத்தோட அந்யோன்யமா பேசிட்டு இருக்காங்க. எப்படியோ பேசி மங்களம் சரி பண்ணிட்டா. அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சக்தி என்னைய பார்க்கறதுக்கு அவ வந்ததே இல்லை. இப்ப வந்திருக்கானா நிச்சயம் ஏதாவது திட்ட வச்சிருப்பா. இல்லனா தமயந்திய பத்தி அவ தப்பா சொல்லுவாளா?
அவ சொல்லலைனாலும் தமயந்தி தப்பு பண்ணுவதானே? மங்களம் சொன்னதுக்காக இல்ல, உங்க அப்பாவே சொன்னார்ல, தாமோதரன், ரேஷ்மி, மங்களம் மூணு பேருக்கும் வீட்டை வாடகைக்கு எடுத்து கொடுத்ததே அந்த தமயந்தி தானே.
தமயந்திக்கும் மங்களத்துக்கும் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. அதுல மங்களத்தை வீட்டை விட்டு போக சொல்லிருக்கா தமயந்தி. அதனாலதான் என்ன பார்க்க வந்திருக்கா.
ஏற்கனவே அப்படி பண்ணவ தானே அண்ணி அவ. நீங்க தானே ஐயோ பாவன்னு அவளை கொண்டு போய் கருணை இல்லத்துல போய் சேர்த்தீங்க. அங்கேயே இருக்க வேண்டியவ எதுக்காக வெளியே வந்தா? வெளியே வந்தவளுக்கும் தமயந்தி தான் ஆதரவு கொடுத்துருக்கா. அவங்களுக்காக நிறைய செலவும் பண்ணியிருக்கா. அந்த பணத்தெல்லாம் ஆஃபீஸ்ல இருந்து தான் எடுத்திருக்கா. அதை பத்தி நான் கேட்டதுனால தான் என் மேல அவளுக்கு கோபம். என்னை ஆஃபீஸ்லேருந்து விரட்டணும்னு நினைச்சது கூட அதான் காரணம்.
எனக்கு தமயந்தி மேல கூட பெருசா வருத்தம் இல்லை அண்ணி. ஏன்னா அவளோட குணம் என்னன்னு எனக்கு தெரியும். ஆனா கல்கி கூட அவ பேச்சை கேட்டு ஆடுறாருன்னா ரொம்ப சங்கடமா இருக்க அண்ணி. என்னை பத்தி அவருக்கும் நல்லா தெரியும்.
ம்
நீங்க வந்து என்னை வேலைக்கு கூப்பிடும்போது கல்கியும் கூட இருந்தார்ல, அப்ப கூட நல்லா தானே அண்ணி பேசினாரு. அப்படிப்பட்டவரை இப்படி மாறி இருக்காருன்னு நினைச்சா ஆச்சரியமா இருக்க அண்ணி. இதை பத்தி நான் கல்கி கிட்டே கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா எப்பவுமே அவர் பக்கத்துல தமயந்தி இருக்கிறதுனால என்னால பேசவே முடியல. தனியா பேசுறதுக்கு மட்டும் சந்தர்ப்பம் கிடைச்சா தமயந்தியை பத்தின எல்லாத்தையும் சொல்லிட போறேன்.
சக்தி, எதுக்காக கல்கியையும் தமயந்தியையும் அந்த ஆபீஸ்ல வச்சிருக்கீங்க? தமயந்தியை அங்க போக வேண்டாம்னு சொல்லிருக்கலாமே.
அது மட்டும் இல்ல, கல்கி கொடுத்த பவரை நீங்க திரும்ப வாங்கிருங்க. அந்த பவர் இருக்கிறதுனால தானே அவர் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு.
இல்ல திலீப், என்னால அப்படி பண்ண முடியாது. கல்கி ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வரணுங்கிறது தான் பிரேமோட ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தான் கல்கிக்கு பவரை கொடுத்து அங்க உட்கார வச்சிருக்கேன். தமயந்தியோட பேச்ச கேட்கறதுனாலதான் கல்கி இப்படி நடந்துக்கிறாரே தவிர கல்கி ரொம்ப நல்லவரு. எத்தனையோ பிரச்சனைகள் எனக்கு வந்திருக்கும் போது எல்லாரும் எதிரா இருந்தாங்க. ஆனா கல்கி மட்டும்தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாரு. அதனாலதான் என்னால ஜெயிக்கவே முடிஞ்சது.
சரி அண்ணி, ஆனா இப்ப அப்படி இல்லையே. அன்னைக்கு பாட்டி கண்ணன் பேர்ல சொத்து எழுதலாம்னு சொன்னப்ப கல்கி தானே முடியாதுன்னு சொன்னாரு. மூணு பேரோட வாரிசுகளை கொடுக்கலன்னா அது எப்படி முடியும்? சௌந்தர்யா அக்காக்கு வாரிசு இல்ல, தமயந்திக்கு எப்ப குழந்தை பிறக்கும்னு தெரியாது. இல்லாத குழந்தைகள் எல்லாம் வாரிசுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க பேருக்கு தான் எழுதணும்னா என்ன அண்ணி அர்த்தம்? அவங்களுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த சொத்தை பிரிக்காம இருக்கணும், அப்படித்தானே?
அன்னைக்கு பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாரே, சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது மனுஷனோட மனசு மாறும்னு. இப்ப அவர் மாறிருக்காருன்னா அதுக்கு சூழ்நிலை தானே காரணம்.
பிரேம் இல்லைங்கிற வேதனை ஒரு பக்கம், மௌலியை எப்படியாவது வெளியே கூட்டிட்டு வரணுங்கிற பதட்டம் ஒரு பக்கம். இதெல்லாம் நமக்கு தான் இருக்கே தவிர கல்கிக்கு இருக்கிற மாதிரி தெரியலையே. பிரேம்காக அவர் கவலைப்பட்டதாவே தெரியல எனக்கு. ஆபீஸ்ல கூட அதை பத்தி பேசினதே இல்லை அவரு.
பேசலைங்கிறதுக்காக வேதனை இல்லாம இருக்காது திலீப். கல்கியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப என்ன, அவர் தமயந்தியோட பேச்ச கேட்டுட்டு இருக்காரு, அவ்வளவுதானே? இருக்கட்டுமே, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் அவர் பேச்ச கேட்க போறாருன்னு பாக்கலாம். தவறான உபதேசமும் வழிகாட்டலும் நல்லதா முடிஞ்சதாவே இல்ல. கல்கி விஷயத்த அப்புறம் பாத்துக்கலாம். இப்போ மங்களம் வந்துட்டு போனாலே அவ சொன்னதை வச்சு இப்ப நம்ம ஏதாவது பண்ண முடியுமா? என்கிட்ட சொன்னதை போலீஸ் கிட்ட சொன்னா இதுக்கு கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்கல்ல?
அப்படி சொல்லுவாளா? உங்ககிட்ட அப்படி சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வேற மாதிரி சொல்லிட்டானா?
இப்போ அந்த வீடியோ ஆதாரம் இருந்தா அதை வச்சு ஏதாவது பண்ணலாம். இப்ப அதுவும் இல்லையே. ஏற்கனவே தாமோதரனை பத்தி நீங்க சொன்னதை வச்சுதான் அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. எவிடன்ஸ் இல்லைன்ற காரணத்துக்காக தானே அவரை வெளியில விட்டாங்க. மறுபடியும் அப்படி ஆயிடக்கூடாது சக்தி. மங்களம் பொய் பேசுறவ, அதனால அவ பேசுறத நம்ப கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா எனக்கு மங்களம் சொன்னதெல்லாம் உண்மைன்னு தான் தோணுது. அதை வச்சு எவிடன்ஸை கண்டுபிடிக்கணும். அப்படி மட்டும் ஏதாவது கிடைச்சிருச்சுன்னா மௌலியோட பிரச்சனை மட்டும் இல்ல, உங்க வீட்டு பிரச்சனை, ஆபீஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். இனி அதுக்கான முயற்சியில இறங்கணும் சக்தி.
இந்தாங்க. அக்கா ஏதாவது சொன்னாங்களா பாட்டி?
இல்லையே, என்ன
இல்ல, டாக்டரை பார்த்துட்டு வரதா சொன்னாங்க, அதான் கேட்டேன்.
வந்து சொல்லுவா. எப்படியோ சௌந்தர்யாவுக்கு ஒரு நிம்மதி கிடைச்சதே, இதுவே பெரிய விஷயம்.
இனிமே தமயந்தி எதுவும் பேச மாட்டாள்ல பாட்டி?
கொள்ளி வைக்கிறதுக்கு கூட எங்களுக்கு வாரிசு இல்லைன்னு சொன்னாலே பாட்டி, அந்த வார்த்தையை என்னால மறக்கவே முடியாது.
சௌந்தர்யா, இப்ப ஏன் அதை ஞாபகப்படுத்துற? அவ சொன்னா சொல்லிட்டு போறா, விடு. இப்ப என்ன அவ சொன்ன மாதிரியா நடக்குது? இன்னும் கொஞ்ச நாள்ல தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு குழந்தை வரப்போகுது. அப்புறம் எதுக்கா இதுக்கெல்லாம் கவலைப்படுற?
பாட்டி, குழந்தை வர நேரத்துல அந்த தமயந்தி வீட்டுல இருக்க கூடாது பாட்டி, எப்படியாவது வெளியில அனுப்பிச்சிடணும். முதல்லயாவது கல்கிக்காக யோசிக்க வேண்டியதா இருந்துச்சு, இப்போ அவரும் அவ பக்கம் திரும்பிட்டார்ல.
இத நீ இப்ப சொல்ற, ஆனா நான் இதை எப்போ சொல்லிட்டேன். உங்க அக்கா தான் வேண்டான்னு சொல்றா. அவளுக்கு எவ்வளவு.
அவளை பத்தி அவங்களுக்கு இன்னும் தெரியல பாட்டி. நானும் எவ்வளவோ தடவை சொல்லிட்டேன். ரேஷ்மி மேல கூட எனக்கு பெருசா பயம் இல்ல பாட்டி. ஆனா தமயந்தி மேல ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. அவளால நமக்கெல்லாம் பெரிய ஆபத்து வரும்னு தோணுது பாட்டி. என்னைக்கும் நம்ம வீட்டை விட்டு போனவங்க தானே ரேஷ்மியும் தாமோதரனும். அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கானா ஏதோ ஒரு காரணம் இருக்கணும்ல. நாம தான் அதை கண்டுபிடிச்சோமே தவிர அவ அதை பத்தி சொல்லவே இல்லையே பாட்டி. யதார்த்தமா இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா தமயந்தி மாதிரி பொண்ணுங்க கிட்ட அது இருக்க கூடாது பாட்டி. அன்னைக்கு இதெல்லாம் எப்ப புரிய போதோ எனக்கு சுத்தமா தெரியல.
வா சக்தி, வாப்பா.
என்ன எல்லாரும் ஒரு மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க?
எல்லாம் உன்னை பத்தி தான்க்கா.
என்ன பத்தி என்னடி?
ஆ, இன்னும் தமயந்தி வெளியில அனுப்பாம வீட்லயே வச்சிட்டு இருக்கியே, அதான்.
அர்ச்சனா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது நாலு செவத்துக்குள்ளதான் இருக்கணும். வெளியில போயிட்டா எல்லாருக்கும் தான் கேவலம்.
இப்ப அவசரப்பட வேண்டாம் அர்ச்சனா, தமயந்தி இங்கே இருக்கட்டும். அப்பதான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அவ ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அதெல்லாம் நமக்கு தெரியணும்னா அவளை இங்கேருந்து அனுப்பக்கூடாது.
இப்போ அந்த விஷயத்தை பத்தி பேச வேண்டாமே திலீப். இப்ப நமக்கு இருக்கிற முக்கியமான விஷயம் அண்ணனோட குழந்தைய பத்தி தான்.
அண்ணி, டாக்டர் பாத்தீங்களா?
ம், பார்த்தேன். வாடகை தாய்க்காக ஒருத்தவங்களை தயார் பண்ணி வச்சிருக்காங்களாம். நாலு லட்சம் ரூபாய் பணம் வேணும்னு கேட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
நாலு லட்சம் என்ன சக்தி, எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். எப்பேற்பட்ட உதவிய அந்த பொண்ணு பண்ண போறா? இப்படி ஒரு காரியத்துக்கு அந்த பொண்ணு சம்மதிக்கிறான்னா அவளுக்கு எவ்வளவு பண கஷ்டம் இருக்கணும். அவ என்ன கேட்டாலும் சரின்னு சொல்லிடு.
சரி பாட்டி. வாங்க கல்கி, நல்ல நேரத்துல தான் வந்திருக்கீங்க.
என்ன நீ?
அன்னைக்கு சாதாரணமா ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அது சத்தியமான வார்த்தை. என்ன மறந்துட்டீங்களா? அன்னைக்கு சொத்தெல்லாம் கண்ணன் பேர்ல எழுதலாம்னு சொன்னப்போ ஒரு வாரிசுக்கு வேண்டாம், இனிமே வரப்போற வாரிசுகளுக்கும் சேர்த்து எழுதிடலான்னு நீங்க சொன்னீங்கல்ல.
ஆமா.
இப்ப என் அண்ணனுக்கும் வாரிசு வரப்போகுது. இனிமே வர வேண்டியது உங்களோட வாரிசு மட்டும்தான்.
ஆமா, டாக்டர் என்னக்கா சொன்னாரு?
சரோகேட் மதர்க்காக ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணிருக்காங்களாம். அமௌண்ட் கூட டாக்டர் பேசிட்டாங்களாம்.
ஆ, ரொம்ப நல்ல விஷயம்க்கா.
அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயமும் நடக்க போகுது. அண்ணனும் சீக்கிரமா ரிலீஸ் ஆக போறாரு. இது வரைக்கும் படக்கூடாத எல்லா கஷ்டங்களும் பட்டாச்சு. இனிமேலாவது எந்த கஷ்டமும் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அக்கா.
ஏங்கா அண்ணன் வராருன்னா அப்போ உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சிருச்சாக்கா?
தெரிஞ்சிருச்சு அர்ச்சனா. சரவணனோட முயற்சியால அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டோம். இனிமே அவங்க தப்பிக்கவே முடியாது. மௌலி வெளியே வர அதே நேரம் அந்த குற்றவாளிங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எதிரிங்களே இருக்க மாட்டாங்க. இல்லை தமயந்தி, இருக்க மாட்டாங்களே?
ஆ ஆமாமா.
Sondha Bandham ஆனந்தம், Sondha Bandham ஆனந்தம்.
என்ன முடிவு பண்ணிட்டல? ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோ, ஒரு பக்கம் வெற்றினா இன்னொரு பக்கம் தோல்வி.
அதே மாதிரி ஒரு பக்கம் லாபம்னா மறுபக்கம் நஷ்டம். சந்தோஷமும் துக்கமும் கூட அப்படித்தான். இந்த ரெண்டுல நமக்கு எது வேணும்னு நாம தான் முடிவு பண்ணணும். தோல்விக்காக பெருசா கஷ்டப்பட வேண்டியதில்ல. எதுவுமே பண்ணாம இருந்தா தோத்துருவோம். ஆனா ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். எது வரைக்கும் போக முடியுமோ அது வரைக்கும் போகணும். நேரடியா போய் இதுல ஜெயிக்க முடியாது. வேற ஏதாவது ஒரு முறையை தான் கையாளணும். அப்படிப்பட்ட முறைதான் இது. போராட்டம் மட்டும் இல்லைன்னா ஒரு சலிப்பு வந்துரும். அந்த சலிப்பு அதிகமாக அதிகமாக வாழ்க்கை மேலேயே விரக்தி வந்துரும். அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இந்த மாதிரி ஒரு உதவியை உனக்கு செய்யறேன். உன் மனசுல ஒரு ஆசை இருக்கு, அது நிறைவேறாமலேயே போயிடுச்சு. இப்ப மறுபடியும் அதே மாதிரி ஒரு ஆசை வந்திருக்கு. இதுவும் முன்ன மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல? ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ, நான் எது பண்ணாலும் அது உன் நல்லதுக்காக தான் இருக்கும். சரியா? சரி, நான் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறேன். அவங்க எது சொன்னாலும் நீ மறுத்து பேசக்கூடாது, என்ன?
ம்.
ஓகே, நான் வரேன் டாக்டர்.
வாங்க உட்காருங்க.
Thank you.
சொல்லுங்க,
நான் சொன்ன பொண்ணு கூட்டிட்டு வந்திருக்கேன் டாக்டர்.
அந்த பொண்ணுக்கு இதுல சம்மதம் தானா?
ஆமா டாக்டர், சம்மதிச்சதுனாலதான் கூப்பிட்டு வந்தேன்.
பணம் எவ்வளவு எதிர்பார்க்கறாங்க?
நீங்க சொன்னதுதான் டாக்டர். அதுக்கு மேல அந்த பொண்ணு எதையும் எதிர்பார்க்கல. இந்த பணத்தினால அவங்களுக்கு இருக்கிற கஷ்டம்லாம் தீர்ந்து போயிடும்
அது இருக்கட்டும், நான் சொன்ன கண்டிஷன் எல்லாம் சொல்லிட்டீங்களா?
சொல்லிருக்கேன் டாக்டர்.
அது இல்ல, டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாது. இது வெறும் பத்து மாசம் பந்தம் மட்டும்தான். இது வரைக்கும் நான் ஏஜென்ட் மூலமா தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்பதான் முத முதலா சம்பந்தப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க மூலமா பண்றேன்.
டாக்டர், நீங்க பயப்படவே வேண்டாம். இந்த விஷயத்துல எங்க குடும்ப கௌரவமும் அடங்கியிருக்கு. மௌலி என் அண்ணன் தான். அவர்கிட்டயும் இந்த விஷயத்த பத்தியெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். குழந்தைய மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும், அதுக்கு காரணமான பொண்ணையே நீங்க பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அவரும் பார்க்க மாட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட மனைவி சௌந்தர்யா தான் அவரோட உலகமே. அவளுக்காக தான் இதுக்கு சம்மதிச்சாரு. அப்படிப்பட்டவரு எந்த பொண்ணை பத்தியும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட மாட்டாரு. அதே மாதிரிதான் இப்ப நான் கூட்டிட்டு வந்திருக்கிற பொண்ணும். டெலிவரி ஆன உடனே குழந்தைய உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவ இங்க இருக்கவே மாட்டா. அந்த உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு தரேன்.
சரி, முதல்ல அந்த பொண்ணை டெஸ்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறமா முடிவு பண்ணலாம்.
Okay doctor.
சரி வாங்க.
ம்.
என்ன திலீப், நான் உங்களை இங்க வர சொல்லி சொல்லலையே, எதுக்காக வந்தீங்க? ஆ?
நீங்க சொல்லனாலும் நான் வர தப்பு இல்லையே. வேலைக்கு வர வேண்டாம்னு சொன்னீங்களே தவிர நீங்க முறையா லெட்டர் எதுவும் கொடுக்கலல்ல. நானும் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்கல. இப்போ வரைக்கும் நான் சர்வீஸ்ல இருக்கிற மாதிரி தானே. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃபை சாதாரணமாக வேலையை விட்டு நிறுத்த முடியாது கல்கி. சரியான காரணத்தை சொல்லணும், அதுவும் நீங்கள் லெட்டரில் எழுதி தரணும். அந்த காரணம் சரியில்லைன்னா நான் கோர்ட்டுக்கு கூட போவேன். கல்கி, உங்களை மிரட்டுறதா நினச்சிக்காதீங்க. நான் அப்படிலாம் போக மாட்டேன். உங்களை பற்றிலாம் கூட நான் பெருசாக நினைக்கல. அன்னைக்கு சங்கடம் வந்துருமே தான் நான் பேசாமல் இருக்கேன்.